ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப ஈஸியான, ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மீன் கறி recipe பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஒரு கப் போல் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு போல் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு போல் மிளகு பொடி, ஒரு பாதி வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் 5லேருந்து 6 போல் சேர்த்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை மண் சட்டியில் ஊற்றிடலாம். நம்ம குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே நம்ம அடுப்பில் வைக்கலாம். இப்போது அரைச்ச மசாலா எல்லாம் சேர்த்து அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அலசி அதோட சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதிலே நம்ம பச்சை மிளகு சேர்த்துடலாம். 3 பச்சை மிளகு எடுத்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதனோடு சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காயும் இதனோடு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்க்காதீங்க. மாங்காய் இருந்தால் மாங்காயும் இதனோடு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இந்த மீன் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த மீன் கறி வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ போல் பாறை மீன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மீனுனாலுமே இந்த கறிக்கு சூட் ஆகும். இப்போது நம்மளுடைய கறி நல்லா பொங்கி நுரைச்சி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்ததும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் நான் கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை அதனோட சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முருங்கைக்காய் இல்லாதனால நான் வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு மூடிக்கோங்க. கறி நல்லா கொதித்து வத்துனதும் புளிப்பு சுவை அதிகமாகி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு மீன் கறி recipe. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.